பெண் தலை மடக்கி பறவை அமேசான் காடுகளில் வாழும் ஒரு அற்புதமான பறவை. இதன் தனித்துவமான தோற்றமும் பழக்க வழக்கங்களும் இதை மற்ற பறவைகளிடமிருந்து வேறுபடுத்துகிறது. இந்த பறவையின் உணவு பழக்கம் பெரும்பாலும் பழங்கள், பூச்சிகள் மற்றும் சிறிய விலங்குகளை உள்ளடக்கியது. இது காடுகளின் சுற்றுச்சூழல் சமநிலையை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இனப்பெருக்க காலத்தில் பெண் தலை மடக்கி பறவை மரப்பொந்துகளில் அல்லது பாறைகளின் இடுக்குகளில் கூடு கட்டி முட்டையிடுகிறது. அமேசான் காடுகளின் ஆரோக்கியமான சூழலே இந்த பறவையின் வாழ்வாதாரத்திற்கு முக்கியமானது. காடுகள் அழிக்கப்படுவதாலும் காலநிலை மாற்றத்தாலும் இதன் வாழ்விடம் பாதிக்கப்படுகிறது. எனவே இந்த பறவையின் இனத்தை பாதுகாப்பது நமது கடமை. பெண் தலை மடக்கி பறவை பொதுவாக இரண்டு முதல் மூன்று முட்டைகள் வரை இடும். முட்டைகள் பொரிப்பதற்கு சுமார் பதினெட்டு முதல் இருபது நாட்கள் வரை ஆகும். குஞ்சுகள் பொரித்தவுடன் தாய் பறவை குஞ்சுகளை பராமரித்து உணவு ஊட்டி வளர்க்கும். பெண் தலை மடக்கி பறவையின் குஞ்சுகள் சுமார் மூன்று முதல் நான்கு வாரங்களில் பறக்கத் தொடங்கும். இருப்பினும் அவை முழுமையாக சுதந்திரமாக உணவு சேகரிக்க சில மாதங்கள் ஆகும். இது நாரை இனத்தை சேர்ந்தது. இது மீன், தவளை, பூச்சிகள் மற்றும் புழுக்களை உண்ணும். இவை பொதுவாக நீர்நிலைகள் அருகே வாழும். மேலும் இவை கூட்டமாக வாழும் பண்புடையவை. இது ஒரு ஊமை அன்னம். இது தாவரங்களை உண்ணும். இது பொதுவாக அமைதியான பறவை, ஆனால் இனப்பெருக்க காலத்தில் மிகவும் ஆக்ரோஷமாக இருக்கும். இது ஒரு அலெக்சாண்ட்ரியன் வாத்து. இது பொதுவாக தானியங்கள் மற்றும் புல் போன்ற தாவரங்களை உண்ணும். இவை பொதுவாக கூட்டமாக வாழும் பண்புடையவை. ஹார்பி கழுகு அமேசான் காடுகளில் வாழும் ஒரு வலிமையான வேட்டையாடும் பறவை. இதன் கூர்மையான பார்வை மற்றும் வலிமையான நகங்கள் குரங்குகள், சோம்பல் கரடிகள் போன்ற பெரிய விலங்குகளை வேட்டையாட உதவுகின்றன. இது ஒரு சிறந்த வேட்டைக்காரன், ஆனால் அதே நேரத்தில் காடுகளின் ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது. ஹார்பி கழுகுகள் பொதுவாக இரண்டு முட்டைகளிடும், ஆனால் ஒரு குஞ்சு மட்டுமே உயிர் பிழைக்கும். குஞ்சு வளர்ந்து பறக்க சுமார் ஆறு மாதங்கள் ஆகும்.
ஹார்பி கழுகுகள் சுமார் இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து ஆண்டுகள் வரை வாழக்கூடியவை. காடுகள் அழிப்பு மற்றும் வேட்டையாடுதல் காரணமாக ஹார்பி கழுகுகளின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. எனவே இந்த அற்புதமான பறவையை பாதுகாப்பது அவசியம். ஹார்பி கழுகுகள் வெப்பமண்டல காடுகளில் வாழ்கின்றன. எனவே அவை வெப்பமான மற்றும் ஈரப்பதமான காலநிலைக்கு ஏற்றவாறு தங்களை தகவமைத்துக் கொண்டுள்ளன. அவற்றின் இறகுகள் வெப்பத்தை தாங்குவதற்கு ஏற்றவாறு அமைந்துள்ளன. மேலும் அவை அதிகாலையிலும் அந்தி சாயும் நேரத்திலும் வேட்டையாடுவதன் மூலம் வெப்பமான நேரங்களிலிருந்து தப்பிக்கின்றன. ஹார்பி கழுகுகள் மிக உயரமாக பறக்கக்கூடியவை. அவை சுமார் இரண்டாயிரம் மீட்டர் உயரம் வரை பறக்கும் திறன் கொண்டவை. அவற்றின் பார்வை திறன் மிகவும் கூர்மையானது. சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இரையை கூட அவற்றால் பார்க்க முடியும். சாம்பல் இறக்கை என்கிலா விடுப்பவர் அமேசான் காடுகளில் வாழும் ஒரு சிறிய பறவை. இது பூச்சிகள் மற்றும் பழங்களை உண்ணும். இந்த பறவை காடுகளின் விதைகளை பரப்பி சுற்றுச்சூழல் சமநிலையை பேண உதவுகிறது.
சாம்பல் இறக்கை எண்கிலா விடுப்பவர் பொதுவாக இரண்டு முட்டைகள் இடும். இந்த பறவை சுமார் பத்து ஆண்டுகள் வரை வாழும். காடுகள் அழிப்பு மற்றும் வேட்டையாடுதல் காரணமாக இந்த பறவையின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. சாம்பல் இறக்கை எண்கிலா விடுப்பவர் வெப்பமண்டல காடுகளில் வாழ்கிறது. எனவே இது வெப்பமான மற்றும் ஈரப்பதமான காலநிலைக்கு ஏற்றவாறு தன்னை தகவமைத்துக் கொண்டுள்ளது. இதன் இறகுகள் வெப்பத்தை தாங்குவதற்கு ஏற்றவாறு அமைந்துள்ளன. மேலும் இது அதிகாலையிலும் அந்தி சாயும் நேரத்திலும் உணவு தேடுவதன் மூலம் வெப்பமான நேரங்களிலிருந்து தப்பிக்கின்றது. சாம்பல் இறக்கை எண்கிலா விடுப்பவர் மரப்பொந்துகளில் அல்லது பாறைகளின் இடுக்குகளில் கூடு கட்டி வாழ்கின்றது. சிறிய பறவை என்பதால் இதன் கூடுகள் பொதுவாக சிறிய அளவிலேயே இருக்கும். இவை மரப்பொந்துகளில் அல்லது பாறைகளின் இடுக்குகளில் கூடு கட்டுகின்றன. கூடுகளை கட்டும்போது அவை மென்மையான பொருட்கள் மற்றும் சிறிய கிளைகளை பயன்படுத்துகின்றன. சாம்பல் இறக்கை எண்கிலா விடுப்பவர் குஞ்சுகள் சுமார் மூன்று முதல் நான்கு வாரங்களில் பறக்கத் தொடங்கும். இருப்பினும் அவை முழுமையாக சுதந்திரமாக உணவு சேகரிக்க சில மாதங்கள் ஆகும்.